வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் கடின உழைப்பு மட்டும் போதுமா? இந்த கேள்வியை கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. சின்ன வயசுலேருந்து நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க? கடின உழைப்பு இருந்தால் நீங்கள் முன்னேறலாம், வெற்றி பெறலாம். இன்னும் கொஞ்சம் டீப்பாக யோசிச்சு பார்த்தா கடின உழைப்பு மட்டுமே காணாது என்பது தெரிய வரும் வாழ்க்கையில். அது அனுபவம் கிடைக்கும் போது தான் நமக்கு தெரியும். ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் இருந்தால் பெரிய வெற்றியாளராமா, பெரிய செல்வந்தராமா அப்படின்னா, மூடை தூக்கும் தொழிலாளியோ வண்டி இழுக்கும் தொழிலாளியோ கடின உழைப்பு தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க ஏன் பெரிய லெவலில் போகல அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது விதண்டாவாதம் அல்ல. ஹார்ட் ஒர்க்கு எதோட இணைந்தால் வெற்றி கிடைக்குங்கிற ஒரு சிறிய ஆராய்ச்சி தான். அப்போ ஹார்ட் ஒர்க் மட்டுமே, கடின உழைப்பு மட்டுமே வெற்றி கிடைக்காது. அப்போ அதை தாண்டி பல விஷயங்கள் தேவை இருக்குது நமக்கு. முதல் விஷயம், கடின உழைப்பு எதற்காக? Direction. Direction matters actually more than the effort. நம்ம உழைப்பு முயற்சியை விட அந்த திசை, எதற்காக கடின உழைப்பு செய்கிறோங்கிற முக்கியமான விஷயம். அப்போ ஒரு சரியான இலக்கு இல்லாமல், குறிக்கோள் இல்லாமல் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணினால் ரிசல்ட் வராது அப்படிங்கிற விஷயம்தான். டயர்டாகும், நிறைய ஹார்ட் ஒர்க் டயர்டாகும். ஆனால் நம்மளோட இலக்கை ரீச் பண்ணியிருக்க மாட்டோம். இல்லை எது வேணுமோ அது கிடச்சிருக்காதுங்கிறது உண்மை. ஸோ டைரக்ஷன், அந்த டைரக்ஷன் ரொம்ப தேவை. முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட், தேவையான ஸ்கில்ஸ், திறமைகள். தேவையான ஸ்கில்ஸ் இல்லைனாலும் கடின உழைப்பு பண்ணிட்டு இருப்போம், பயங்கரம் ஹார்ட் ஒர்க் பண்ணிருப்போம். பட் தேவையான ஸ்கில்ஸை வளர்த்து கொள்ளாமல் கடின உழைப்பு செய்து பிரயோஜனம் இல்லை. இந்த உலகம் இப்பொழுது தேவை எதிர்பார்ப்பது புதிய திறமைகள் அல்லது திறமைகள், தேவையான திறமைகள். Not just முயற்சி மட்டும் காணாது, not just efforts அது மட்டும் காணாது. ரெண்டு பேர் ஒரு போல வேலை பண்ணிட்டு இருக்கலாம், ஒன்று போல ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். பட் ரெண்டு பேருக்கும் திறமைகள் மாறுபட்டிருக்கும் பொழுது கொஞ்சம் ரைட் ஸ்கில் வச்சிருக்கிறவன் கண்டிப்பாக பெரிய வெற்றி கிடைக்குது. ஸ்கில் இல்லாமல், திறமை இல்லாமல் உழைச்சிட்டு இருப்பான், உழைச்சிட்டே தான் இருப்பான். ரெண்டு பேருக்கு நடுவில் வித்தியாசம் நமக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். அடுத்த ஒரு விஷயமா பார்க்க போகிற விஷயம் வந்து மைண்ட் செட். என்ன மைண்ட் செட்டோட எதிர்பார்த்து கடின உழைப்பு செய்கிறான்? பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட, பாசிட்டிவ் திங்கிங்கோட எனக்கு இந்த ரிசல்ட்ஸ் கிடைக்கும்னு நினச்சி பண்ணுறானா அவனுக்கு தான் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அட எவ்வளோ வேலை செஞ்சாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ ரிசல்ட்ஸ் அவனுக்கும் வராது, அவன் வேலை பார்க்குற நிறுவனத்துக்கும் வராது. அப்போ ரைட் மைண்ட் செட் நமக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. Without any fear, without any doubt.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிசல்ட்ஸ் வருமா வருமா சந்தேகத்தோட நீங்கள் என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ரிசல்ட்ஸ் வராது. இது கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் வரும்னு தெரிஞ்சு சரியான ஸ்ட்ராட்டஜி சரியான முறையில் பண்ணால் ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக வரும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் நேர நிர்வாகம். Hard work along with the best time management results கொடுக்கும். இல்லை என்றால் நேரம் விரயம் ஆயிட்டு இருக்கும். ஒரு சிறிய 10 நிமிஷம் பண்ண வேண்டிய வேலையை 1 மணி நேரம் பண்ணிட்டு நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? 10 நிமிஷம் பண்ண வேண்டிய விஷயத்தில் 10 நிமிஷம் நம்ம பண்ணணும். முடிஞ்சால் 9 நிமிஷம் பண்ணால் இம்ப்ரூவ்மெண்ட்டு. அது 1 மணி நேரத்துக்கு பண்ண டைம்ஸ் டூ பிஸி வேறு சொல்லிக்கிறோம் நம்ம. Too busy for what? Busy or productive? பிஸின்னு சொல்கிறாங்க, ஆனால் அன்ப்ரொடக்டிவாக இருக்கிறாங்க. So where your time has been spent, invested unproductive things. அப்போது ஹார்ட் ஒர்க்கும் நம்ம சொல்லிக்கலாம். காலையிலேருந்து நான் ஃபுல்லாக பிஸியாக இருக்கேன், பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Hard work for unproductive things. எது நமக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்குமோ அதில் நம்ம பண்ணிட்டு இருக்கும் பொழுது ரிசல்ட்ஸ் வராது. Smart positioning only matters now. Hard work with smart positioning. Talent without exposure பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் விசிபிலிட்டி ஒன்று வேணும், உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி ஒன்று வேணும். அப்போ தான் ஹார்ட் ஒர்க் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அப்போ என்னதாங்க முடிவு? What is the exact solution கேட்டால், hard work with smart work, hard work with right skills, hard work with clear goals, hard work with strong positive mindset, hard work with time management, hard work with continuous learning. இது எல்லாம் இணைந்தால்தான் எதிர்பார்த்த வெற்றி வேகமாக கிடைக்கும். இல்லைன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு ரிசல்ட்ஸ் வராது. நம்ம ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும், விரக்தி ஆகிடுவோம். ஸோ ஹார்ட் ஒர்க்கோட இத்தனை நமக்கு தேவை. இதெல்லாம் தேவை: smart work, right skills, clear goals, strong positive mindset, time management and continuous learning. Hard work வந்து என்ன பண்ணும்? ஒரு கதவுக்குள்ள திறந்து வைக்கும். ஸ்மார்ட் திங்கிங் தான் வந்து அது எவ்வளோ தூரத்துக்கு நம்ம போக முடியும் எடுத்துகிட்டு போகிறது அதுதான். அப்போது don't just work hard, work smart, think smarter and grow faster. உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். So hard work alone is not enough. Hard ஒர்க்கோட பல விஷயங்களும் இணைந்து தான் வெற்றி கிடைக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. This is a message for you. I am Arasu Shanmugasundaram. வெற்றி உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி.